Hello friends, welcome to my channel Spice of Life. இன்னைக்கு நம்ம கிருஷ்ணர் கதையில அத்தியாயம் 40 பார்க்க போறோம். வாங்க கதையை கேட்கலாம். அத்தியாயம் 40, அக்ரூரரின் பிரார்த்தனைகள். அக்ரூரர் பின்வருமாறு பிரார்த்தித்தார். அன்பான பகவானே, உமக்கு நான் என் பணிவான வணக்கங்களை செலுத்துகிறேன். நீர் காரணங்களுக்கெல்லாம் காரணமான உன்னத பொருள், நித்தியமான ஆதி புருஷரான நாராயணன். உமது நாபியிலிருந்து தோன்றும் தாமரையிலிருந்து பிரபஞ்சத்தை படைக்கும் பிரம்மா பிறக்கிறார். இப்பிரபஞ்சத்திற்கு காரணமானவர் பிரபஞ்ச தோற்றத்தின் அடிப்படை காரணமாகிறீர்கள். பிரபஞ்ச தோற்றத்தின் அடிப்படை அம்சங்களான நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், அகங்காரம் மற்றும் ஜடசக்தி முழுமையும் இயற்கை விளிம்பில் உறையும் சக்தி, உயிர்வாழ்கள், மனம், புலன்கள், புலனுகர் பொருட்கள், பிரபஞ்சத்தின் காரியங்களை கவனிக்கும் தேவர்கள் எல்லாம் உமது உடலில் இருந்து உண்டாகியுள்ளன. நீர் எல்லாவற்றையும் பரமாத்மா. ஆனால் உமது பரமான ரூபத்தை யாரும் அறியார்கள். ஜட உலகில் உள்ள எல்லோரும் இயற்கையின் குணங்களின் பாதிப்புக்கு உள்ளாகிறார்கள். பிரம்மதேவரை போன்ற தேவர்களும் ஜட இயற்கையின் பாதிப்புக்கு உட்பட்டவராகையால் இயற்கையின் முக்குணங்களுக்கு அப்பாற்பட்ட உமது பரமான வடிவத்தை அறிய மாட்டார்கள். மகா முனிவர்களும் யோகிகளும் உம்மை முழுமுத கடவுளாக, உயிர்வாளிகளுக்கெல்லாம் ஆதி காரணமானவராக, பிரபஞ்ச தோற்றங்களுக்கும் தேவர்களுக்கும் ஆதியானவராக வணங்குகிறார்கள். நீர் எல்லாவற்றையும் உம்மில் அடக்கியவராக உம்மை வழிபடுகிறார்கள். கற்றறிந்த பிராமணர்கள் சிலர் ரிக்வேத சடங்குகளை அனுசரித்து உம்மை வழிபடுகிறார்கள். அவர்கள் பல தெய்வங்களின் பெயரால் யாகங்களை நிகழ்த்தி வழிபடுகிறார்கள். பரமான அறிவின் வடிவில் உம்மை வணங்குபவர்களும் உள்ளனர். அவர்கள் ஜட செயல்களை எல்லாம் விடுத்து மிக அமைதியாக வாழ்கிறார்கள். ஞான யோக முறையில் உம்மை அறிய முயற்சிக்கிறார்கள். பாகவதர்கள் என்று அழைக்கப்படும் பக்தர்கள் உம்மை புருஷோத்தமரான முழுமுத கடவுளாக வணங்குகிறார்கள். பாஞ்சராத்திரம் எனும் முறையில் ஈடுபடுத்தப்பட்ட அவர்கள் தம் உடல்களை திலகங்களால் அலங்கரித்துக் கொண்டு உமது விஷ்ணுமூர்த்தி வடிவங்களை வணங்குகிறார்கள். மேலும் சிலர் சைவர்கள் எனப்படுவார்கள். பல்வேறான ஆச்சரியங்களை பின்பற்றி சிவபெருமானான உம்மை வணங்குகிறார்கள். தேவர்களை வணங்குவதும் ஒரு வகையில் உன்னதமான பகவானை வணங்குவதே ஆகும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. ஆனால் இப்படிப்பட்ட வழிபாடு முறைப்படியானதாகும். ஏனெனில் வணங்குவதற்குரிய கடவுள் புருஷோத்தமரான முழுமுத கடவுளாகிய நாராயணனே. பிரம்மா, சிவன் போன்ற தேவர்கள் நாராயணனின் உடலிலிருந்து வெளிப்படும் பௌதீக தன்மைகளில் வடிவங்கள். எனவே தேவர்களை வழிபடுவது நாராயணனை வழிபடுவதாகாது. அக்ரூரர் கூறினார், தேவர்களை வழிபடுபவர்களின் மனங்கள் ஒரு குறிப்பிட்ட தேவனின் மீது நிலைத்திருந்தாலும் தேவர்களை உள்ளிட்ட எல்லா உயிர்வாளிகளும் நீர் பரமாத்மாவாக விளங்குவதால் தேவர்களை வழிபடுவது மறைமுகமாக உம்மை வழிபடுவதாகும். மழைக்காலத்தின் மலைகளில் இருந்து வரும் சிற்றாறுகளில் சில கடலை சென்றடையாமல் போகின்றன, சில கடலை அடைகின்றன. அதுபோல் தேவர்களை வணங்குபவர்களில் சிலர் உம்மை அடையலாம், சிலர் அடையாமல் போகலாம். இது பற்றி உறுதியாய் கூறுவதற்கில்லை. அவர்களது வெற்றி அவர்களின் வழிபாட்டின் திறனை பொறுத்திருக்கிறது. வேத கோட்பாட்டின்படி ஒருவன் குறிப்பிட்ட ஒரு தேவனை வழிபடும் போது யஞ்ஞவரரான நாராயணனுக்கும் ஏதாவது ஒரு சடங்கை நிறைவேற்றுகிறார். ஏனெனில் பகவத்கீதையில் கூறியுள்ளபடி நாராயணனாகிய கிருஷ்ணனின் அனுமதி இல்லாமல் ஒரு தேவன் தன் பக்தனின் இஷ்டத்தை பூர்த்தி செய்ய முடியாது. மாயைய விகிதான ஹிதான், இது பகவத்கீதையில் பயன்படுத்தப்பட்டுள்ள சொற்கள். உன்னதமான பகவானின் அதிகாரத்துடன் மட்டுமே தேவர்கள் வரங்களை வழங்க முடியும் என்பது இதன் பொருள். தேவர்களை வழிபடுபவர்கள் சரியாக எண்ணி பார்த்தால் உன்னதமான பகவானின் அனுமதியின்படி மட்டும் தேவர்கள் வரமளிக்க கூடாது என்று எண்ணுவார்கள். தேவர்களை வழிபடுபவர்கள் உயர் பதவியை அடையலாம். ஆனால் தேவர்களே எல்லாம் என்று கருதுபவர்கள் இறுதி இலக்கை அடைய முடியாது. அக்ரூரர் தொடர்ந்து பிரார்த்தித்தார். அன்பான பகவானே, உலகம் முழுவதும் ஜட இயற்கையின் முக்குணங்களான சாத்வீக குணம், தீவிர குணம், அறியாமை குணம் ஆகியவற்றால் நிரம்பியுள்ளது. பிரம்மதேவன் முதல் அசையாததான மரம், செடி, கொடிகள் வரை இந்த ஜட உலகில் உள்ள எல்லாம் இக்குணங்களால் மூடப்பட்டுள்ளன. அன்பான பகவானே, நீர் இந்த மூன்று குணங்களின் பாதிப்புகளுக்கு அப்பாற்பட்டவர். எனவே உம்மை நான் வணங்குகிறேன். உம்மை தவிர மற்றவர் எல்லாம் இக்குணங்களால் அலைக்கழிக்கப்பட்டவர். அன்பான பகவானே, நெருப்பு உமது வாய், பூமி உமது பாதங்கள், சூரியன் உமது கண், ஆகாயம் உமது தொப்புள், திக்குகள் உமது காதுகள், விண்வெளி உமது சிரம், தேவர்கள் உமது கரங்கள், சமுத்திரம் உமது வயிறு, காற்றும் ஆகாயமும் உமது பலமும் வீரமும், எல்லா செடிகளும் மூலிகைகளும் உமது உடலின் ரோமங்கள், மேகங்கள் உமது தலைமுடி, மலைகள் உமது எலும்புகளும் நகங்களும், பகலும் இரவும் உமது கண்ணிமைகளின் அசைவுகள், பிரஜாபதி உமது குறி, மலை உமது விந்து. அன்பான பகவானே, பல்வேறான தேவர்கள், பலதரப்பட்ட பிரபுக்கள், அரசர்கள் உட்பட எல்லா உயிரினங்களும் உம்மில் உறைவதாக கருதப்படுகிறது. இந்த மாபெரும் ரூபத்தின் ஒரு பகுதியாக இருப்பவன் பரிசோதனை முறையால் உம்மை அறிய முடியாது. அது பரமான இருப்பு பலதரப்பட்ட உயிரினங்கள் வாழும் ஒரு சமுத்திரத்தை போன்றது அல்லது சிறு கொசுக்கள் உள்ளிருந்து புறப்பட்டு வரும் கதம்ப மலர்களை போன்றது என்று மட்டுமே ஒருவன் புரிந்து கொள்ளலாம். அன்பான பகவானே, எப்படிப்பட்ட புற உருவத்தையோ அவதாரத்தையோ நீர் ஏற்றுக்கொண்டாலும் அவையெல்லாம் உயிர்வாளிகளின் அறியாமையையும் பொய் உணர்வுகளையும் புலம்பல்களையும் நீக்குவதற்காக இவ்வுலகில் ஏற்படுகின்றன. எனவே எல்லா மக்களும் உமது அவதாரங்களையும் லீலைகளையும் என்றென்றும் போற்றி துதிக்கிறார்கள். உமது வடிவங்களையும் அவதாரங்களையும் யாராலும் கணக்கிட முடியாது. உம்மில் உறையும் பிரபஞ்சங்களின் எண்ணிக்கையையும் யாராலும் அளவிட முடியாது. நீர் காரணங்களுக்கெல்லாம் காரணமானவரானாலும் ஊழி காலத்தில் மச்சமாக அவதரித்தீர். உம்மை நான் வணங்குகிறேன். மது மற்றும் கைடபன் ஆகிய இரு அரக்கர்களை கொன்ற ஹயக்ரீவ அவதாரமான உமக்கு என் வணக்கங்கள் உரித்தாகுக. மாபெரும் மந்தார மலையை தாங்கிய பூதாகரமான ஆமையாகவும் கற்போதகத்தில் விழுந்த பூமியை காப்பாற்றியவராகவும் அவதரித்த உம்மை நான் வணங்குகிறேன். நாத்திகர்களின் அட்டுழியங்களினாலும் பயங்கரமான இன்னல்களுக்குள்ளாகி இருந்த பக்தர்களை ரட்சிப்பதற்காக நரசிங்கராக அவதரித்த உமக்கு என் வணக்கம். உமது பாத கமலங்களை பெரியதாக்கி மூவுலகங்களையும் அளந்த வாமன தேவராக தோன்றிய உம்மை நான் வணங்குகிறேன். நாத்திக அரசர்களை ஒழிப்பதற்காக பிக்ருக்களின் பகவானாக தோன்றிய உம்மை நான் பூஜிக்கிறேன். ராவணை போன்ற அசுரர்களை கொல்வதற்காக ராமாவதாரம் எடுத்த உமது பாதங்களில் என் வணக்கங்களை செலுத்துகிறேன். வசுதேவராகவும் சங்கர்ஷணராகவும் பிரத்யுமனராகவும் அனிருத்தராகவும் தோன்றிய உமக்கு என் பணிவான வணக்கங்கள்.
நாத்திகர்களையும் அரக்க குணம் உள்ளவர்களையும் வியப்பில் ஆழ்த்திய புத்தராக தோன்றிய உம்மை நான் வணங்குகிறேன். வேத நியமங்களையும் புறக்கணித்து மிலேச்ச நிலைக்கு இழிந்த அரச வம்சத்தினரை தண்டிப்பதற்காக கல்கியாக தோன்றிய உம்மை நான் வணங்குகிறேன். அன்பான பகவானே, இந்த ஜட உலகில் ஒவ்வொருவரும் உம் மாய சக்தியில் கட்டுண்டிருக்கிறார்கள். பொய் தன்னுணர்வு, உடைமை பற்றிய பொய்யான உணர்வு ஆகியவற்றை காரணமாக ஒவ்வொருவரும் பலன் கருதிய செயல்களின் விளைவாக உடலுக்கு உடல் மாறிக்கொண்டிருக்கிறார்கள். அன்பான பகவானே, நானும் இந்நிலை விதிவிலக்கல்ல. என் வீடு, மனைவி, மக்கள், நாடு, சொத்து, உடைமைகள் என்ற எண்ணங்களில் மகிழ்ச்சியாயிருப்பதாக நானும் தவறாக எண்ணிக்கொண்டிருக்கிறேன். இவ்வாறு எண்ணிக்கொண்ட நான் ஒரு சொப்பன உலகில் வாழ்கிறேன். ஏனெனில் இவை எதுவும் நிரந்தரமானவை, உண்மையானவை என கருதி நான் மடமையில் வாழ்கிறேன். அன்பான பகவானே, எனது பொய் தன்னுணர்வு காரணமாக நிரந்தரமல்லாத எல்லாவற்றையும் ஏற்றுக்கொள்கிறேன். இது ஆன்மீகமல்லாத ஜட உடலின் தன்மையால் ஏற்படும் துயர நிலை. வாழ்வு பற்றிய இத்தகைய தவறான கருத்துக்களால் ஏற்படும் குழப்பம் காரணமாக நான் எப்போதும் ஒருநிலைப்பட்ட எண்ணங்களில் மூழ்கியிருக்கிறேன். இதனால் பரமான இன்பத்தின் இருப்பிடமான உம்மை நான் மறந்திருக்கிறேன். பாலைவனத்தில் செடிகளால் மூடப்பட்டிருக்கும் நீர்நிலைகளை விட்டுவிட்டு வேறு இடங்களில் நீரை தேடி அலையும் மூடனைப் போல் நான் உமது பரமான தோழமையை விட்டு பிரிந்து நிற்கிறேன். கட்டுண்ட ஆத்மாக்கள் தம் தாகத்தை தணித்துக் கொள்ள விரும்புகிறார்கள். ஆனால் தண்ணீர் கிடைக்கும் இடத்தை கண்டறிய இயலாதவர்களாய் இருக்கிறார்கள். தண்ணீர் நிரம்பியுள்ள இடத்தை விட்டுவிட்டு நீரில்லாத பாலைவனத்தில் தேடி திரிகிறார்கள். அன்பான பகவானே, என் மனதை கட்டுப்படுத்த முற்றிலும் இயலாதவனாய் இருக்கிறேன். என் மனம் கடிவாளமற்ற புலன்களால் இழுக்கப்பட்டு பலன் தரும் செயல்களையும் அதன் விளைவுகளையும் நாடி செல்கிறது. அன்பான பகவானே, கட்டுண்ட பௌதிக இருப்பில் இருக்கும் எவனும் உமது பாத கமலங்களின் மகிமையை உணரவியலாம். ஆனால் எப்படியோ நான் உமது பாதர விந்தங்களின் அருகில் வந்துவிட்டேன். இது நீர் என்னிடம் காட்டியுள்ள காரணம் கடந்த கருணையால் நேர்ந்தது. உன்னத ஆளுநராகிய நீர் உம் விருப்பம் போல் நடக்கக்கூடியவர். பிறப்பு இறப்பு எனும் தீராத சுழலில் இருந்து விடுபடுவதற்கான தகுதியை ஒருவன் பெறும்போது உமது பக்தி தொண்டில் ஈடுபடுவதற்கான முன்னேற்றத்தை அவன் உமது காரணம் கடந்த கருணையால் பெறுகிறான். அக்ரூரர் பகவானின் முன்பு விழுந்து கூறினார், அன்பான பகவானே, உமது பரமான நித்திய ரூபம் அறிவு நிறைந்தது. உமது ரூபத்தில் மனதை நிலைநிறுத்தி முழுமையான அறிவு முழுவதையும் ஒருவன் பெறக்கூடும். ஏனெனில் அறிவிற்கெல்லாம் மூலமானவர் நீர். நீர் எல்லா சக்திகளும் நிரம்பிய உன்னத சக்தி. நீர் உன்னத பிரம்மன், உன்னத புருஷர், உன்னத ஆளுநர், ஜட சக்திகளின் அதிகாரி, படைப்புகளுக்கு மூலமான வாசுதேவராகிய உம்மை நான் பணிவுடன் வணங்குகிறேன். நீர் எங்கும் நிறைந்திருக்கும் புருஷோத்தமனாகிய முழு முதற் கடவுள். எல்லா இதயங்களிலும் பரமாத்மாவாக வீற்றிருந்து நீர் கட்டளைகள் பிறப்பிக்கிறீர். இப்போது நான் உம்மிடம் முற்றிலுமாக சரணடைந்திருக்கிறேன். என்னை பாதுகாப்பீராக. பக்தி வேதாந்தர் எழுதிய கிருஷ்ணர் எனும் நூலின் 40ஆம் அத்தியாயமான அக்ரூரரின் பிரார்த்தனைகள் இவ்வாறு நிறைவு பெறுகிறது.